எப்படி ஜோசியத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், அதே மாதிரி இதுலேயும் சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்க.
தேவை இருக்கு.
என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, சார் எந்த வயசு வச்சுருக்கீங்கன்னா, இல்லைங்க சார் இப்போ உங்கள் பையன் இப்போ பன்னெண்டு வயசு ஆகுது, அடுத்த வருஷம் கலெக்டருக்கு சேர போகிறானா?
ம். ம். ம்.
இல்லை, அவன் எப்போ எல்லார மாதிரியும் இல்லாமல் வேறு மாதிரி போவான்னா அவனுடைய டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமா தான்.
ஆமா.
டுவெல்த்து வரைக்கும் உங்கள் பையன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் அதை தானே படிக்க வைக்க முடியும். அப்போ எப்போ எல்லா குழந்தைகள் மாதிரி உங்கள் குழந்தை வளரும்ன்ற அடிப்படை இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் ஜாதகம் தொட தேவையில்லை.
தொட வேண்டாம்.
நீங்கள் எப்போ அந்த ட்ராக் மாதிரி உங்களுக்கும் தனித்துவமாக உங்கள் பையன் மட்டும் வேறு மாதிரி படிக்க போகிறான், பொண்ணு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும் நீங்கள் ஜாதகத்தை தொடலாம். அது வரைக்கும் உடல் நலம் சம்மந்தமான பிரச்சனை இல்லாத வரைக்கும் ஜாதகத்தை தொடவே தேவையில்லை.
தொட அவசியம்.
அதேமாதிரி கைரேகையும் பார்க்க தேவையில்லை. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கையில் வரக்கூடிய புள்ளிகளை வச்சுட்டு பயப்படாதீங்க.
சரி. சரி.
ஏன்னா அது போய் எதையாச்சும் ஒன்று குத்தும், க இதுவும் புண்ணாகும் அப்படிலாம் இருக்கும்.
ஆ ஆமாமா.
நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துட்டு அரிச்சுக்கிட்டே இருக்கும், பிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அந்த ரேகையில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ஓ!
ஓகேங்களா? நிறைய பேருக்கு அரிப்பு வரும், இந்த ரேகையில் அரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல இருக்க மனோதிடம், அவங்களுக்கு ஆட்டிடியூட் இல்லாத ஆளுன்னு அர்த்தம்.
ம், ம். ஓ!
அப்போ இதெல்லாம் நம்ம வச்சுட்டு சொல்லலாம்.
சொல்லலாம்.
அப்போ கைரேகை என்பது உங்களுடைய வாழ்க்கையை விளக்குவது. இதில் ஏதாச்சும் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் பஞ்சாயத்து இருக்குன்னு அர்த்தம்.
சரி.
சிம்பிள். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்ப்பது போல் கைரேகையும் உதவுகிறது.
ஓகே.
ஆனால் கைரேகை சாஸ்திரம் என்பது ஹஸ்த சாஸ்திரம், ஜோதிடம் என்பது ஜோதிஷ ஜோதிஷ சாஸ்திரம், ரெண்டும் வேறு வேறு.
சரி.
இதுக்கும் இந்த கைரேகை பார்க்கக்கூடிய ஜீவநாடின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, க கட்டை விரல், அதுக்கும் தொடர்பு இல்லை.
ஆமா. இல்ல.